வணக்கம் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். தாய்மார்கள் கொண்டாடிய நடிகர் K. பாக்கியராஜ், அதான் தலைப்பு. நூற்றுக்கு நூறு சதவீதம் இது உண்மை. எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி தாய்மார்கள் யோகித்த ஆதரவு பெற்றார்னா இவரை தாங்க சொல்லலாம். இதை சும்மா சொல்லலை, தரவுகள் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இந்த ஸ்கிப் பண்ணால் முழுசாக பார்த்தீங்கன்னா ஏன்னே உங்களுக்கு தெரியும். இவர் என்ன பராக்கிரமசாலியா, ஆண் அழகனா அப்படியெல்லாம் கேட்குறீங்களா? அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. திருட்டு மொழி, கொங்கு தமிழ், அதாவது கோயம்புத்தூர் பாஷை. ஸ்கூல் வாத்தியார் மாதிரி எப்பவுமே கண்ணாடியும் கையில் வாட்ச் அணிஞ்சிருப்பார். டூயட்டில் கூட கழட்ட மாட்டார். ஆனால் ஸ்டண்ட் சீனில் மட்டும் உஷாராக கழட்டி வச்சிருவார். நீங்கள் அனைத்து படத்துலையும் பார்க்கலாம். இவருடைய கதாபாத்திரங்களெல்லாம் ஏழை பங்காளன், பெண்கள் ஆபத்தில் காப்பாற்றக்கூடியவர், நேர்மை ஏ ஏழ்மையிலும் நேர்மையானவர், வல்லவர் ஆனால் நல்லவர், இந்த மாதிரிலாம் பில்டப்லாம் கிடையாதுங்க. சாதாரண நடுத்தர, அதாவது பலவீனங்களும் சபலங்களும் நிறைந்த சூழ்நிலைகளை சமாளிக்க முடியாமல் கோக்குமாக்கு பண்ணுகின்ற ஒரு யதார்த்த இளைஞன் தான் இவருடைய எடுத்துக்கிட்ட கதாபாத்திரம், இவருடைய கதாநாயக பிம்பம். பின்ன எப்படிங்க இவர் கவர்ந்தார் அப்படின்னு சொல்கிறீங்க, நீங்கள் கேட்குறீங்களா? அதுக்கு உண்டான பதில் இருக்குது. இன்னொன்று சொல்கிறேன், இன்னொரு விஷயம் இதில் முன்னாடியே சொல்லிடுறேன். பாக்யராஜ் ட்ரேட்மார்க்கு அவருடைய டபுள் மீனிங் டைலாக்கும், புருஷன் பொண்டாட்டி இன்டிமசி, படுக்கறை காட்சிகளும் எல்லாம் தாராளமாகவே காட்டுவார். இந்த மாதிரி இருந்தால் பெண்கள் எப்படி வருவாங்க, எப்படி ஆதரிப்பாங்க, ஓரம் கட்டிடுவாங்களேன்னு கேட்குறீங்களா? இல்லைங்க. செக்ஸுன்னா அது வந்து ஆபாசம்லாம் கிடையாது. ஒரு அழகியல் சார்ந்த அற்ப அருமையான உணர்ச்சி. இவர் எடுத்த காட்சிகளெல்லாம் விரசம் இல்லாமல் அவ்வளோ ஒரு அழகாக காட்டியிருப்பார். செக்ஸுன்றது ஒரு அழகியல் சார்ந்த உணர்ச்சின்னு இவரை மாதிரி யாராலும் காட்ட முடியாது. அதை மாதிரி இவர் வெற்றி பெற்றதுக்கான முதல் காரணமும் இதுதான். பாக்யராஜ் மேஜிக் எங்கே நடந்துச்சுன்னா, அவர் தேர்ந்தெடுத்த கதைக்களங்கள் எல்லாம் லேடிஸ் சப்ஜெக்டாக இருக்கும். அதே மாதிரி அவருடைய ஸ்கிரிப்ட், இந்திய திரையுலகின் திரைக்கதை மன்னன் அப்படின்னு சொன்னால் இவர் தான் சொல்லுவாங்க. இன்றைக்கும் திரைப்படக் கல்லூரியிலேருந்து புதுசாக திரைப்பட உலகத்தில் பயில்கின்ற புதிய மாணவர்களுக்கு, டைரக்டர்களுக்கு, ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கெல்லாம் இவர் படத்தை பார்க்க சொல்லி அவர் அனாலிசிஸ் பண்ணுவாங்க. ஒரு கதையை எப்படி கொடுத்தா எடுக்கும், காமெடியாவோ சென்டிமெண்ட்டோ எல்லா விதத்துலேயும் இவர் மன்னன். அந்த விதத்தில் இவர் கொண்டு போய் சேர்த்தது இவருடைய ஸ்கிரிப்டும் இவர் கதையும் தான். இவர் பாரதி ராஜா அவரோட சிஷ்யன். அவருடைய ஸ்டைலில் காதல் கதைகளோ அவருடைய ஃபிலிம் மேக்கிங்கோ அவருடைய ஸ்டைல் எதுவுமே வராமல் இவருக்கு ஒரு தனி பாணி அமைச்சிக்கிட்டார். தனி கலரில் இவர் வெளியே வந்தார். பாலச்சந்தர் மாதிரி ஒரு பெண்ணிய கதைகளோ ஒரு பெண்கள் பெண்களுடைய பிரச்சனைகளை பேசுகிற கதையோ இவர் எடுக்கலை. விசு மாதிரி குடும்ப படமும் எடுக்கலை. இவர் எடுத்தது இவருக்கான தனி பாணின்னு சொல்லலாம். உலக சினிமாவில் எங்கேயுமே இவர் எந்த கதையும் திருடல. இவரதெல்லாம் மண் சார்ந்த கதைகள். இவருடைய பாணி பா இவருடைய பாணி தனி பாணி, இவர் வழி தனி வழி. எங்கேயும் இவர் க கதைகளுடைய சாயல் கூட நீங்கள் பார்க்க முடியாது. இவருடைய ஸ்டைலே தனி. இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணுன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட டென்ஷனே ஆக மாட்டாருங்க. மொதல் ஷாட்டில் எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்காரோ கடைசி ஷாட் வரைக்கும் அப்படி தான் இருப்பார். பொதுவாக டைரக்டர்கிட்ட வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மிகுந்த டென்ஷனில் இருப்பாங்க. நம்ம நினச்சது ஸ்கிரிப்டில் கொண்டு சீனில் கொண்டு வரணும் அப்படியே ஒரு பிரசவ வேதனையாக இருக்கிற மாதிரி தான் துடிப்பாங்க. அதனால் யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் அண்ணன் ரொம்ப கூல். மிஸ்டர் டோனின்றீங்களே இப்போ கிரிக்கெட்டில், அது பாக்யராஜ திரையுலகத்தில் சொல்லலாம். இன்னொன்று ஸ்கிரிப்ட் கதாசிரியர் இல்லையா, வசனங்களை வந்து பக்கம் பக்கமாக எழுதி அதை கொண்டு வந்து மனப்பாடம் பண்ண வச்சு எடுக்கிற வேலையெல்லாம் அண்ணங்கிட்ட கிடையாது. எப்போவுமே ஆன் the ஸ்பாட்டில் நறுக்கு தெரிச்ச மாதிரி லைவாக டைலாக் சொல்லி அப்போவே நடிக்க வைப்பார். இந்த விஷயத்தில் இவருக்கு முன்னும் யாரும் இல்லை பின்னும் யாரும் இல்லை. இவருடைய தனி பாணி இது. முதல் படம்னா பா பாரதி ராஜாவுடைய பதினாறு வயதினிலே தான் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒரு வசனகர்த்தாவும் அறிமுகமானார். ரெண்டாவது புதிய வார்ப்புகள்ன்ற படத்தில் கங்கை அமரன் நடிக்க வேண்டிய படம் அது. கங்கை அமரன் தான் ஹீரோவாக செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. கடைசி நேரத்தில் மாற்றி இவரை போட்டாங்க. ஆனால் வந்து இவருக்கு வாய்ஸ் கொடுத்தது கங்கை அமரன். ஏன் ரீசன்னா இவருடைய குரல் வந்து சன்னமாகவும் ஒரு கொங்கு பாசியாக இருக்கிறதுனால ஹீரோ கெத்தாக இருக்காதுன்னு சொல்லி மாற்றினாங்க. பின்னாடி இவர் குரலே ஒரு தமிழ்நாட்டை தனியாக ஒரு அடையாளமாக மாறினது, பாக்யராஜ் பாணின்னு மாறினது ஒரு தனி கதை. அப்போ நடந்தது அப்படி தான். இவர் டைரக்டராக வந்து பண்ண முதல் படம் வந்து கன்னி பருவத்திலே. அதில் இவர் வில்லன், ராஜேஷ் தான் ஹீரோ, வடிவுக்கரசி ஹீரோயின். ரெண்டாவது படம் சுவரில்லா சித்திரங்கள், அப்புறம் இன்று போய் நாளை வா, நிறையா படம் வந்தது. தமிழ்நாடு லெவலில் இவரை பயங்கரமாக ரீச் பண்ண வச்ச படம்னா அந்த ஏழு நாட்கள் படத்தை சொல்லலாம். அதில் பாலக்காடு சேர்ந்த ஒரு மலையாளம் கலந்த தமிழ் பேசக்கூடிய இளைஞனாக வந்தார். இவருக்கு துணையாக வந்து காஜான்ற ஒரு சிறுவனை நடிக்க வச்சுருந்தார். இவர் எடா கோபின்றதும் அவர் என்ன ஆசானேன்றதும் அந்த படம் ஃபுல்லாக காமெடி. இவருக்கு ஜோடியாக முதல் முதல்ல அம்பிகா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து நகைச்சுவை நடிகர் சந்திரபாபு அவர்களுடைய சொந்த கதை, அவருடைய இன்ஸ்பிரேஷனில் எடுத்த படம். அவருடைய மனைவி காதல் கல்யாணம் பண்ண முதல் நாளில் முதல் இரவில் தான் வேற ஒரு ப பையனை காதலிச்சதும் அதை சொல்லி அழுததும் அந்த காதலனை கூப்பிட்டு அவர் மனைவி அமைச்சு விட்டார். இதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த இன்ஸ்பிரேஷனில் இவர் பண்ணார். ஆனால் கிளைமாக்ஸை மட்டும் மாற்றிட்டார். ஏன்னா அது கலாச்சாரத்துக்கு ஒத்து வராது. அதனால் ராஜேஷ் வந்து அந்த மனைவி கூப்பிட்டு இவருடைய பழைய காதலியை சேர்த்து வைக்கும் போது, சாரு இது வந்து பழைய கிள கிளைமேக்ஸ் தான், பட் கோல்டு, ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவார். ஏன்னா வசந்தின்ற அந்த காதலி தாலி அறுத்து கொடுக்க சொன்னால் தரமாட்டாங்க. அப்போ தான் அவர் அந்த மேன்மையை புரிய வைப்பார். பயங்கரமாக ஓடின ஒரு படம். இன்றைக்கி ஸ்கிரிப்டில் அடித்த படம் அது. செமையாக இருக்கும். பல முறை பார்த்த படம். அதில் ஒரு ஃபேமஸ் டைலாக் உண்டு, ஈ பாலக்காட்டு மாதவன் ஒரு டியூன் செட் செய்து போட்டெங்கில் ஆ பெண்குட்டி இவட வரும் அப்படின்னு ஒரு போடுவார். அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான படம். ரெண்டாவது வந்து இவர் மாஸ் ஹீரோவாக கொண்டு வந்து நிறுத்தினது ரெண்டு படம் தாங்க. ஒன்று மௌன கீதங்கள், இன்னொன்று வந்து இந்த தூறல் நின்று போச்சு.
மௌன கீதங்களில் சரிதா ஹீரோயின் ஒரு அடமெண்ட்டான பிடிவாதமான முரட்டுத்தனமான பாசம் கொண்ட மனைவியாக நடிச்சிருப்பாங்க. இவர் வந்து ம மனைவிக்கு அடங்கி போகிற ஒரு ச ஒரு பணிவுள்ள கணவனாக நடிச்சிருப்பார். சபலத்தால் ஒரு தவறு செஞ்சு சரிதா இவரை விரட்டி விட்ருவாங்க. அப்புறமா பலவிதமான முயற்சி செஞ்சு வேறு துணையை தேடாமல் தன் மனைவியை தேடி வந்து இவர் கெஞ்ச திருப்பி சேர்ந்து வாழ்கிற ஒரு கதை அது. பயங்கரமான ஹிட்டு. இப்போ போட்டால் கூட எல்லாரும் டிவியில் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நகைச்சுவை கலந்த அருமையான ஸ்கிரிப்டு. தூறல் நின்று போச்சு தாங்க அவர் எம்ஜிஆரே பார்த்து வியந்து தன் கலை உலக வாரிசாக அறிவிச்சு அந்த படத்தை பார்த்தான். அந்த படத்தில் தான் முத முதல்ல வந்து நம்பியார் வந்து வில்லன் நடிகராக இல்லாமல் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டாக பண்ணது. செம கலக்கு கலக்குனது. இன்ட்ரோலுக்கு மேலே வந்து என் சோக கதையை கேளு தாய் குலமேன்னு ஒரு பாட்டு ஹார்மோனியத்தை வச்சு இவரும் நம்பியாரும் பாட தாய் குலத்துக்கிட்ட சும்மா கும்முன்னு ரீச் ஆகிட்டாருங்க. அந்த பாட்டு வந்து எப்போ போட்டாலும் கேட்க முடியும், நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. இந்த படம் வந்து செம ஹிட் ஆனுச்சு இல்லையா? இந்த ரெண்டு படம் நல்லா ரீச் ஆனார். இவர் திரையுலகத்தில் மைல்கல், ஒரு திரையுலகத்துக்கே ட்ரெண்ட் செட்டான படம், முக்கியமான படத்தில் ஒன்றா முந்தானை முடிச்சு சொல்லலாம். ஒரு ஆசிரியர், மனைவியை இழந்தவர், விடோயர். அவர் வந்து தன் குழந்தைய வந்து பெண் துணையெல்லாம் வளர்க்கணும், அதுதான் அந்த கதை. அந்த கதையில் ஒரு பெண் பின்னாடி நுழைவா. ஹீரோ அது வரைக்கும் என்ன பண்ணுவார்னா சமைப்பார், தேவைக்கேற்ப சமைப்பார், துணி துவைச்சி இப்போ ஒரு சீனில் துணி துவைக்குவார், இன்னொரு சீனில் குழந்தைய தாலாட்டி தூங்க வைப்பார், பால் கொடுப்பார். குழந்தைய வந்து பெண் துணையெல்லாம் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம், அது பெண்கள் வந்து ஃபீல் பண்ணி அடாடாடான்னு சொல்லி இப்படி ஒரு புருஷன் வேணுமேனு கெஞ்ச ஏங்க வச்ச படம். அந்த படத்தில் வந்து முந்தானை முடிச்சின்னு சொன்னாவே எல்லாருக்கும் முருங்கைக்காய் ஞாபகம் தான் வரும். அந்த அளவுக்கு அருமையான சீன் அதில் உண்டு. மனை புருஷன் மனைவி கொஞ்சம் ஒட்டுதல் இல்லாமல் தள்ளி இருக்கும்போது கணவனை டெம்ப்ட் பண்ண இன்னொருத்தர் சொல்ல வைத்தியர் சொல்ல ஊர்வசி செய்கிற மாதிரி சீன் அது. விதவிதமான முருங்கைக்காய் சம்மந்தப்பட்ட அத்தனை பொருள் காய் கறிகள்லாம் இருக்கும். ராத்திரியில் பாக்கியராஜ் படுற அவஸ்தை தான் படம். குழந்தை அழும்போது எழுந்து தொட்டில் ஆட்ட கூட அவரால் முடியாது, பெட்ஷீட்டே விளக்க முடியாது, அப்படி அவஸ்தைப்படுவார். ஊர்வசிக்கு வாய்ஸ் கொடுத்த ஜானகி அம்மா வேறு ஆ ரீ ரா ரீ ரோன்னு போ ராகம் போடுவாங்க விரசமாக. இந்த கண்ணை திறக்கணும் சாமி பாட்டு ரொம்ப க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு மன்மதனை தூண்டி ஒரு மனுஷனை வதைக்கிற மாதிரி பாட்டு அது. பயங்கரமான ஹிட்டு. படத்தை தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது நாளில் எல்லா தேட்டர்லேயும் டிக்கெட் கொடுக்குற கவுண்டரில் முருங்கைக்காய் கொடுத்தாங்க. முருங்கைக்காய் பாக்யராஜ்னே பேர் வந்துச்சு. அந்த அளவுக்கு ஹிட்டான படம் இது. பேய் ஓட்டம் ஒன்றை படம். தேட்டர்லேருந்து பிடிங்கின்னு தான் வர வேண்டியதுச்சு. ஏன்னா எங்கே போட்டாலும் கூட்டம் வந்து படத்துக்கு வசூல் குறையவே இல்லை. இன்னொரு விஷயம் வந்து தீபான்னு ஒரு ஆர்டிஸ்ட்டு, கவர்ச்சி ப்ளஸ் டான்ஸர், அந்த படத்தை ஒரு மெயின் ரோல் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா முதியோர் கல்வி சொல்லித்தரேன்னு ஒரு சீன் பண்ணியிருந்தார் பாருங்கள். அப்படி பண்ணணும் சீன் தான். ஆன்னு எழுத சொல்லி கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க, ஒருத்தர் மட்டும் வருவார். அவர் கை பிடிச்சி ஒரு அந்த டீச்சர் எழுதுவாங்க. அப்புறம் எல்லா பெரியவங்களும் வந்து நிற்பாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த ஆ எழுதும் போது அந்த அம்மா கையை பிடிக்கும் போது சவுண்ட் கொடுப்பாங்க பாரு, விரகதாபம் ஆ தேட்ரு வெடி சிரிப்பு சிரித்தா கலக்குன ஒரு சீன் அது. முந்தானை முடிச்சு ஓடின ஓட்டத்தில் அதன் எஃபெக்ட் அடுத்த படத்தில் தெரிஞ்சிச்சு. தாவணி கனவுன்னு ஒரு படம் பண்ணார். முத முதல்ல தமிழ் திரையுலகத்தில் ஒரு கோடிக்கு வியாபாரம் ஆன ஒரே படம் அதுதான். ஃபஸ்ட்டு உலகமே தமிழ் திரையுலகமே ஆடி போச்சு. என்ன பண்ணார்னா, ரஜினிகாந்த் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், ஸோ நான் எங்கெங்க சூப்பர் ஸ்டாரு, பாக்கியராஜ் தான் சூப்பர் ஸ்டாருன்னு சொன்னார். அந்த அளவுக்கு இந்த வியாபாரம் ஆச்சு. அடுத்து ரஜினிகாந்த் படத்துலேயே இவர் ஒரு படம் நடித்தார், நான் சிவப்பு மனிதன்னு. அதில் ஃபஸ்ட் ஹாஃப் ரஜினி ஹீரோ மாதிரி இருப்பார், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாக்கியராஜ் டாமினேஷன் தான். அதில் என்ன பண்ணார்னா, அந்த படத்து கிளைமேக்ஸில் வந்து கோர்ட் சீன் தான் கிளைமேக்ஸ், அது பாக்கியராஜ் தான் பண்ணார் படம். அந்த கிளை கோர்ட் சீன் வந்து பயங்கர ஹிட்டு. ரஜினிகாந்த் படத்தில் பாக்கியராஜ் இன்னொரு நடிகர் கிளைமேக்ஸ் சீன் ஹீரோயிசம் பண்ணுறதுன்றது ஆச்சரியம் தான். அந்த படத்தில் அது நடந்தது, ஒரு ஆச்சரியமான விஷயம் தானே. அப்புறம் வந்து பாக்கியராஜை பற்றி சிறப்பாக சொல்லணுன்னா, அவர் ஒரு நடன புயல், அதாவது நாட்டிய பேரொழி மாதிரி ஒரு நடன புயல். மனசை இடுப்பையே அசைக்க மாட்டாருங்க, ரொம்ப நின்னே காலத்தை கழிப்பார். இவர் டான்ஸும் சேர்த்து ஹீரோயின் தான் ஆடணும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக ஆடணுன்னா எக்ஸசைஸ் பண்ணிட்டு போயிடுவார், ஸ்கூலில் ட்ரில் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போவார். அந்த அளவுக்கு இவர் சிறந்த ஒரு நடன புயல்னு சொல்லலாம். பிரபுதேவா ப்ளஸ் மைக்கேல் ஜாக்சன் ஏதாவது சந்தேகம் வச்சுன்னா டான்ஸில் இவருடைய வீடியோ போட்டு அவர் சாங்ஸை அப்டேட் பண்ணி தான் அவங்களே டெவலப் பண்ணுவாங்க பார்த்துங்க. அவ்வளோ பெரிய நடன புயல் இவர். சும்மா ஒரு காமெடி சொன்னேன். சரி, அடுத்த விஷயம் பார்ப்போம். சின்ன வீடு ஒரு படம் பண்ணாருங்க. ஒரு மனுஷன் ஏன் சின்ன வீடு ஸ்டெப் ஸ்டெப்னியை செட் பண்ணுறான், சின்ன வீடு ஏன் வைக்கிறான், அதனால் என்னென்ன ஆபத்து வரும், இது தேவையில்லாத விஷயன்றதை எல்லாருக்கும் தெளிவாக சொல்லியிருப்பார். அந்த படம் ஒரு படம் இல்லை, பாடம்னே சொல்லலாம். ரொம்ப அருமையான படம் அது. கடைசியாக இதுன்னு எங்கே இது நம்மால் படத்தை சொல்லி முடிக்கலான்னுக்கிறேன். அதில் ரெண்டு ஒரு புதுமையான விஷயம் பண்ணாருங்க. மியூசிக் பண்ணார். பாலகுமாரன்ற எழுத்தாளர் மிக மிகச்சிறந்த பெ பெருமைக்குரிய எழுத்தாளரை டைரெக்டாக அறிமுகம் பண்ணார். ஏன் பண்ணாருன்னு பின்னாடி தான் தெரிஞ்சது. அந்த கதை ஒரு நாவிதன் மகன் வந்து ஒரு பிராமண பெண்ணை கா காதலிச்சு கல்யாணம் பண்ணுற விஷயம். அதனால் என்னென்ன பிரச்சனை வருதுன்னு டீல் பண்ணுறது அந்த கதை. இதை எடுத்தால் என்ன பிரச்சனை வரும் இவருக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. அதனால் ஒரு பிராமண எழுத்தாளரை கூப்பிட்டு டைரெக்டராக போட்டு எடுத்துட்டார். பின்னாடி வந்த பல பிரச்சனையும் இதை வச்சு தான் சமாளித்தார். ஆனால் பாலகுமார் நொந்து நூலாயிட்டாருங்க. அவர் சமூகத்தை சேர்ந்தா ஒரு திட்டி தீர்த்துட்டாங்களாம். அவரால் இந்த அவமானத்தை ரொம்ப நாள் மறக்க முடியல. ஒரு தந்திரமான மனுஷன் என்னை ஏமாற்றிட்டாருன்னு சொல்லி பதிவு பண்ணிக்கிறாரு. இந்த படத்தில் அது ஒரு முக்கியமான விஷயம். மியூசிக் பண்ணாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? எனக்கு அது கொஞ்சம் டவுட்டு தான். இவருக்கு ஹார்மோனியம் வாசிக்க தெரியுமான்னு கூட தெரியல. இருந்தாலும் மியூசிக்னு போட்டாங்க. யாராவது ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு விசாரணை கமிஷன் அமைச்சு யாரும் அறிக்கை தா தாக்கல் பண்ணால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். சரி, தலைப்புக்கு வருவோம். இவர் ஏன் தாய் குலத்தை கொண்டாடிய நாயகன் சொன்னேன்னு சொல்லி இந்த வீடியோவுக்கு ஒரு சாட்சி வேணும்னா, இது டிவியில் ஒரு எட்டு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் போட்டாங்க, ராஜ் டிவியில் விஜய் டிவிலையோ. அதில் வந்து அது ஒரு லைவ் ப்ரோக்ராமுங்க. அதில் பேசின பெண்கள் வந்து இன்றைக்கி அவர் மேலே அதே கிரேஸ், அதே அன்பு, அப்படி ஒரு பாசம் காட்டினாங்க. அவர் பார்க்கணும், சந்திக்கணும், கல்யாணம் பண்ணது நினச்ச பல பெண்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அது அன்பு அவ்வளோ வெளிப்பட்டது. அவரே ஆச்சரியப்பட்டார். இந்த வீடியோவுக்கு அந்த டிவி தான் ப்ரோக்ராம் தான் சாட்சி. நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற புது புது வீடியோக்கள் வரும். நன்றி, வணக்கம்.